ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாகிமா ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தன் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது ஐந்தாம் தந்திரத்தில் கடும் சுத்த சைவம் எனும் தலைப்பில் நான்காவது பாடல். இந்த பாடலில் திருமூலர் சிவனும் ஜீவாத்மாவும் ஒன்றே, தான் மற்றும் நான் இரண்டும் ஒன்றே என்பதை அறிய வேண்டும் என்பதற்காக இந்த பாடலை கூறுகிறார். இதோ அந்த பாடல். நான் என்றும் தான் என்றும் நாடி நான் சாரவே, தான் என்று நான் என்று இரண்டும் இலா தற்பதம், தான் என்று நான் என்று தத்துவம் நல்கலால் தான் என்று நான் என்றும் சாற்றுகில்லேனே. இங்கே நான் என்பது அந்த ஜீவாத்மா, தான் என்பது சிவம். நான் என்றும் தான் என்றும் நாடி நான் சாரவே. நான் என்றும் என்பது சிவனை தேடுகின்ற ஜீவாத்மா. தான் தேடி அடைய வேண்டியது சிவபெருமான் திருவருள் துணையே என்று உணர்ந்து அதனை நாடி ஒவ்வொருவரும் முயற்சி செய்யும் பொழுது தான் என்று நான் என்று இரண்டும் இலா தற்பதம், தான் வேறு நான் வேறு என்று இரண்டாக இல்லாத பரம்பொருள். இங்கே தான் என்றால் சிவம், நான் என்றால் அந்த ஜீவாத்மா. தான் என்று நான் என்று தத்துவம் நல்கலால், இங்கே சிவம் என்பதே நீதான் என்ற உண்மையை உணரச் செய்தால் தான் என்று நான் என்றும் சாற்றுகிறேனே. பிரித்து சொல்ல முடியாத, இது தனி அது தனி அப்படி இல்லாமல் இரண்டும் ஒன்றாக சேர்ந்துள்ள நாமும் சிவனும் ஒன்றே என்ற பரிபக்குவம் தான் ஆன்மீகத்தோடைய சுத்த சைவத்திற்கான நெறிமுறை. பழைய காலத்தில் ஒரு வார்த்தை கூறுவார்கள், நமச்சிவாயா நானே சிவன். நம்முள் சிவம் இருக்கிறார் என்று சொன்னாலே அதுதான் உண்மையான சைவம். இதைத்தான் திருமூலர் நான் என்று தான் என்று நாடி நான் சாரவே, தான் என்று நான் என்று இரண்டும் இலா தற்பதம், தான் என்று நான் என்று தத்துவம் நல்கலால் தான் என்று நான் என்றும் சாற்றுகிலேனே.
நான் அடைய வேண்டியது சிவபெருமானின் திருவருள் துணையே என்று உணர்ந்து அதனை நாடி நான் அடைய, தான் வேறு நான் வேறு என்று இரண்டாக இல்லாத பரம்பொருளான சிவபெருமான், அந்த சிவமே நாம் தான் என்ற உண்மையை உணரச் செய்தால் சிவமென்றும் நான் என்றும் தனித்தனியே பிரித்து சொல்ல முடியாத பரிபக்குவம் நாம் பெற்று விடுவோம் என்கிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.